ஆன்மீக பக்தர்களுக்கு எங்களுடைய வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த வருடம் 2025 வரலட்சுமி விரதம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என்று வருகின்றது. இந்த வரலட்சுமி விரதம் கரெக்டாக எந்த நாளில் கொண்டாடப்பட வேண்டும், அடுத்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை எப்படி எந்த நேரத்தில் நாம் வீட்டிற்குள் அழைத்து வர வேண்டும், அடுத்து இந்த வரலட்சுமி விரதத்திற்கு என்னென்ன பொருட்கள் வாங்க வேணுங்கிற லிஸ்ட்டை வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். தொடர்ந்து கேளுங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிந்திராத இறைவனுக்குரிய வேண்டுதல்கள், பரிகாரங்கள், பூஜைகள், ஆன்மீக தகவல்கள், புராண கதைகள் நிறைய எங்கள் சேனலில் சொல்லிட்டு வரேங்க. அதை தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நிறைய தகவல்களோட வீடியோஸ் இருக்குது. நீங்களும் பாருங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வருடம் 2025 ஆடி மாதம் துவங்கிவிட்டது. எல்லாருக்குமே தெரியும், ஆடி மாதம் என்றாலே பக்திக்குரிய மாதமாகும். இந்த மாதத்தில் நாம் அம்பாளுக்கும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபடுவோம். அப்படி இந்த மாதத்தில் நிறைய விசேஷங்கள் வந்தாலும் இந்த வரலட்சுமி விரதம்ங்கிறது ரொம்ப முக்கியமான விரத நாளாகும். ஏனென்றால் இந்த வரலட்சுமி விரதம் அன்று நாம் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்தால் நம் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள் தீர்ந்து நமக்கு சந்தோஷமும் செல்வமும் சேரும் என்பது ஐதீகம். செல்வ செழிப்பை தருகின்ற வரலட்சுமி தேவியை வணங்குகின்ற ஒரே நாள் இந்த வரலட்சுமி விரதம் நாள்தான். இந்த வரலட்சுமி விரதம் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, அதாவது இந்தியா முழுவதுமே ரொம்ப கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இந்த சிறப்புமிக்க வரலட்சுமி விரதம் எப்பொழுது கொண்டாடப்படுவது என்றால், மகாலட்சுமி குறிதான வெள்ளிக்கிழமையில்தான் வரலட்சுமி விரதம் கொண்டாடப்படும். ஒவ்வொரு ஆண்டுமே திதிகளின் அடிப்படையில் பௌர்ணமி வளர்பிறையில் தான் இந்த வரலட்சுமி நோன்பு கொண்டாடப்படுகிறது. அதனால நிறைய பேருக்கு டவுட்டுங்க, அதாவது இந்த வருடம் 2025 கரெக்டாக வரலட்சுமி விரதம் எந்த நாளில் கொண்டாடப்படுகிறதுங்கிறது நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு நான் கரெக்டாக பதில் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இந்த வரலட்சுமி விரதம் பொதுவாகவே ஆவணி மாதம் வரும் முதல் வளர்பிறை வெள்ளிக்கிழமை என்றுதான் கொண்டாடப்படுகிறது. பௌர்ணமிக்கு பிறகு வரும் வெள்ளிக்கிழமைகள் தேய்பிறை வெள்ளி என்பதால் பௌர்ணமிக்கு முந்தைய வளர்பிறை வெள்ளி என்று வருகிறதோ அந்த நாளில்தான் வரலட்சுமி விரதம் கொண்டாடப்படுகிறது. அதனால் பஞ்சாங்கத்தின்படி இந்த ஆண்டு 2025 வரலட்சுமி விரதம் ஆடி மாதத்திலேயே வருகிறது. ஆவணி மாதத்தின் முதல் நாளே தேய்பிறை பிரதமை என்பதால் ஆவணி பௌர்ணமிக்கு முந்தைய வளர்பிறை வெள்ளிக்கிழமை என்ற கணக்கில் ஆடி மாதம் ஆகஸ்ட் 8 அன்று வரலட்சுமி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. ஆடி 23 ஆடி மாத பௌர்ணமி அன்று திருவோண நட்சத்திரத்தில் வரலட்சுமி விரதம் வருகின்றது. வளர்பிறை நாளில் வரலட்சுமி நோன்பு எப்போதுமே கொண்டாடப்படுவதால் ஆவணி மாத துவக்கத்திலேயே பௌர்ணமி வந்து விடுவதாலும் ஆடி மாதத்திலேயே 2025ஆம் ஆண்டு வரலட்சுமி நோன்பு கொண்டாடப்படுகிறது. இந்த வரலட்சுமி நோன்பு, அதாவது விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்குங்கிறத நான் சொல்றேன், கேட்டுக்குங்க. அதாவது வரலட்சுமி என்றாலே வரங்களை வாரி வழங்கும் லட்சுமி தேவி என்று பொருள். இந்த விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம், அதாவது விரதமிருந்து வழிபடுவதன் மூலம் அஷ்டலட்சுமியின் செல்வம், தானியம், நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், குழந்தைகள், வெற்றி, புகழ் இந்த ஆசிகள் முழுமையாக நீங்கள் பெறுவீர்கள். திருமணமான குடும்ப பெண்கள் தங்கள் குடும்பத்தின் நல்வாழ்வுக்காகவும் கணவரின் ஆரோக்கியத்திற்காகவும் நீண்ட ஆயுளுக்காகவும் மற்றும் குழந்தைகளின் எதிர்கால வாழ்வுக்காகவும் இந்த வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்கின்றனர்.
இந்த வரலட்சுமி நோன்பின் தனித்துவமே என்னன்னா, மகாலட்சுமிக்கு கலசம் வைத்து நாம் வீட்டில் வழிபாடு செய்வோம். அதே மாதிரி அன்றைக்கு நாம் விரதம் இருந்து மகாலட்சுமியை நம்ம மனதார வழிபட்டால் நமக்கு கேட்ட வரம் கிடைக்கும். கணவன் மனைவி குழந்தைகள் மகிழ்ச்சியாக சிறப்பாக வாழ்வார்கள். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் நீங்கும். அதே மாதிரி திருமண தடை நீங்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் தீரும், செல்வம் சேரும், நகைகள் சேரும். அதே மாதிரி பண பிரச்சனைகள் இருந்தால் கண்டிப்பாக தீர்வடையும். கேட்ட வரங்களை அள்ளி தருகின்ற இந்த வரலட்சுமி விரதம் எப்படி உருவானதுங்கிறத சும்மா ஷார்ட்டாக சொல்லிடுறேன், கேட்டுக்குங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு வரலாறு கதை இருக்கும். அதை தெரிந்து கொண்டு தான் நாம் அந்த பூஜையை வழிபாடு செய்தால்தான் நமக்கு முழு பலன்கள் கிடைக்கும். அதாவது மகத நாடு என்ற ஒரு நாட்டில் குந்தினபுரம் என்ற ஒரு சிறிய பட்டினத்தில் சாருமதி என்ற பெண் தனது குடும்பத்தாருடன் வசித்து வந்தார். தன் குடும்பத்தார் மீது அளவில்லாத அன்பும் பாசமும் மரியாதையும் வைத்திருந்தார். அதே போல செல்வத்தின் அதிபதியான மகாலட்சுமியின் தீவிரமான பக்தி அவள். அதனால் அவர் வழிபடாத நாளிலே தினமும் அவரை பூஜித்து வந்து கொண்டிருந்தார். இந்த தீவிரமான பக்தியால் நெகிழ்ந்த மகாலட்சுமி அவருக்கு தானாகவே முன்வந்து ஒரு வரம் அளித்தார். ஒரு நாள் இரவு சாருமதி உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவரது கனவில் தோன்றிய மகாலட்சுமி தனக்கு ஒரு வெள்ளிக்கிழமை அன்று விரதமிருந்து பூஜை செய்தால் எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறும் என்று கூறினார். அது மட்டும் இல்லாமல் விரதத்தை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார். சாருமதியும் அந்த கனவை தனது குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொண்டு மகிழ்ச்சியாக உடனடியாக மகாலட்சுமி சொன்னபடியே அந்த விரதத்தை கடைபிடித்து ஒரு வெள்ளிக்கிழமை என்று மகாலட்சுமிக்கு பூஜை செய்தார். அதே மாதிரி வரலட்சுமி விரதத்தை முறைப்படி கடைபிடித்த சாருமதிக்கு வேண்டிய வரங்களை அள்ளி கொடுத்தார் மகாலட்சுமி. அந்த சிறப்புமிக்க ஆடி மற்றும் ஆவணி மாதத்தில் வருகின்ற இந்த வரலட்சுமி விரதம் வெள்ளிக்கிழமையாகும். அதனால் இந்த வெள்ளிக்கிழமை அன்று பெண்களும் அவரை போலவே விரதமிருந்து மனதார மகாலட்சுமி தாயாரை வழிபட்டால் அவர்கள் கேட்ட வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த சிறப்புமிக்க வரலட்சுமி விரதத்தன்று மகாலட்சுமி தாயாரை எந்த நேரத்தில் வழிபாடு செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் வீட்டிற்குள் அழைத்து வர வேண்டுங்கிறத டீட்டெயிலாக சொல்கிறேங்க, கேட்டுக்குங்க. அதுக்கு முன்னாடி என்னென்ன பொருட்கள் வாங்கணும்னு நான் சொல்கிறேன், அதை நோட் பண்ணி நீங்கள் முன்னாடி நாளே வாங்கி வச்சுக்கோங்க. பூஜைக்கு தேவையான பொருட்கள் முதலில் பார்த்தீங்கன்னா கலச சொம்பு அல்லது கலச குடம் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா ஓகேங்க. புதுசாக வாங்குறவங்க புதுசாக வாங்கிக்கிங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை ரொம்ப பிரம்மாண்டமாக அலங்கரிப்பார்கள். சில பேர் வந்து ரொம்ப சிம்பிளாக கொண்டாடுவாங்க. அதாவது அவங்க வசதிக்கேற்ப நீங்கள் வந்து கலச பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். நீங்கள் வந்து ஃபுல் உடம்பு வைக்கிறீங்கன்னா நீங்கள் குடம் கலசம் வச்சு தான் வைக்கணும். அதனால் குடமும் கலச சொம்பும் வாங்கிக்கிங்க. அடுத்து அவரை அலங்கரிப்பதற்காக டெக்கரேஷன் பொருள், அதுவும் உங்கள் பட்ஜெட் பொறுத்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அது வாங்கிக்கிங்க. அதே மாதிரி சில பேர் சிம்பிளாக சின்னதாக அந்த தேங்காய் மட்டும் வச்சு கும்பிடுவாங்க. அவங்க வந்து வெறும் கலச சொம்பு மட்டும் வாங்கினால் போதும். அதுவும் முக்கியமாக எவர் சில்வரில் வாங்கக்கூடாது. நீங்கள் புதுசாக கலச சொம்பு வாங்குறீங்கன்னா பித்தளை வெள்ளியில் தான் வாங்க வேண்டும். தயவுசெய்து எவர் சில்வரில் வாங்காதீங்க.
மஞ்சள் குங்குமம், தாலி சரடு, வெற்றிலை பாக்கு, பூக்கள், வாழை இலை, மா இலை, தேங்காய் வந்து நல்லா பார்த்து வாங்கிங்க. நீங்கள் கலசம் வைக்கிறீங்கன்னா நல்லா உருண்டை ஷேப்பில் நல்லா அழகாக பார்த்து முகம் வைக்கிற அளவுக்கு அழகாக பார்த்து வாங்குங்க. அழுகி போகாமல் இருக்கும் தேங்காயை பார்த்து வாங்குங்கள். அதே மாதிரி எலுமிச்சம்பழமும் பார்த்தீங்கன்னா கருப்பு புள்ளி இருக்கும், அதை பார்த்து வாங்காதீங்க. நல்லா சுத்தமான மஞ்சளில் இருக்கும், அந்த எலுமிச்சம்பழம் பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. வாழைப்பழம், கண்ணாடி, காதோலை, கருகுமணி, வஸ்திரம், திரிநூல், கண்மை, வளையல், பொட்டு,
சீப்பு,
ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய்,
பன்னீர், சந்தனம், அருகம்புல்,
ஊதுபத்தி, கற்பூரம், அதே மாதிரி சாம்பிராணி, மா இலைகள், மஞ்சள் கிழங்கு, ஓட்டை இல்லாத மஞ்சள் கிழங்காக பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து தாம்பாளம், பஞ்ச பாத்திரம், கிண்ணம், கற்பூரத்தட்டு, தூபக்கால், தீபக்கால். அதன் பிறகு பழங்கள், ஆரஞ்சு, ஆப்பிள், திராட்சை, மாம்பழம், அந்த மாதிரி நீங்கள் 5 கனிகள் வாங்கி வைக்க வேண்டும். அன்றைய தினம் அன்னாசி பழம் வந்து பூஜையில் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அந்த அன்னாசி பழம் வாங்கி வச்சுக்கோங்க. நெய்வேத்தியம் தயாரிப்பதற்காக நீங்கள் பச்சரிசி, வெல்லம், ஏலக்காய் வாங்கி வச்சுக்கலாம். அடுத்து வீட்டிற்கு அழைக்கும் பெண்களுக்கு நீங்கள் வெறும் கையில் அனுப்பக்கூடாது, அவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்து அனுப்பணும். அதற்காக வெற்றிலை பாக்கு, கண்ணாடி வளையல், மஞ்சக்கயிறு, பூ இதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வாங்கி வச்சுக்கோங்க. குத்து விளக்குகள், அப்புறம் அம்பாளை அலங்காரப்படுத்தப்படுகின்ற பொருட்கள், அதாவது நகைகள், வஸ்திரங்கள், சேலைகள், ரெண்டாவது கிரீடம்.
சேலைகள்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள், சிவப்பு, பச்சை இந்த மாதிரி கலரில் தான் நீங்கள் எடுக்க வேண்டும். ஜாக்கெட் பிட்டுகள், அதே மாதிரி நிறையா பேர் வீட்டுக்கு வரவங்களுக்கு கிஃப்ட் ஐட்டம்ஸ் கொடுப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. சில பேர் வந்து அப்படியே இந்த மகாலட்சுமி தாயார் அந்த அந்த பொம்மையை வந்து செட்டோட வாங்கி வைப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வைக்கிறனாலும் ஓகே தான்.
இல்லை முகம் மட்டும் தனியாக வாங்கி வைப்பாங்க, அந்த மாதிரி கூட வாங்கி வச்சுக்கோங்க. எனக்கு தெரிந்த பொருட்களை சொல்லிட்டேங்க. உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வரலட்சுமி விரதத்தன்று மகாலட்சுமி தாயாரை எந்த நேரத்தில் வீட்டிற்கு அழைத்து வருவது நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இந்த வரலட்சுமி விரதம் வந்து அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி நிறைய பேர் கொண்டாடுவாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா ஒரே நாளில் கலசம் வைத்து எடுத்துருவாங்க. சில பேர் வந்து 3 நாட்கள் வைப்பாங்க. சில பேர் 5 நாட்கள், சில பேர் 7 நாட்கள் கூட வைப்பார்கள். ஆனால் நம்ம கலசம் வைக்கும் பொழுது எத்தனை நாள் வைக்கிறோமோ அத்தனை நாள் காலையிலும் மாலையிலும் நாம் கண்டிப்பாக பூஜை செய்ய வேண்டும். தினமும் நெய்வேத்தியம் வைக்க வேண்டும். ஆனால் பொதுவாகவே நிறைய பேர் 3 நாட்கள் வைத்து வழிபாடு செய்வார்கள். அப்படி 3 நாட்கள் நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்வீர்கள் என்றால் எப்போ வந்து அழைத்து வர வேண்டும் என்றால் 7 ஆகஸ்ட் 2025 வியாழக்கிழமை மாலை 6 மணி முதல் 8 மணி வரை நீங்கள் மகாலட்சுமி தாயாரை வீட்டிற்குள் அழைத்து வரலாம். அடுத்து 8ஆம் தேதி ஆகஸ்ட் வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 7:20 வரை நீங்கள் வீட்டிற்குள் அழைத்து வரலாம்.
பூஜைக்கான நேரம்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி ஆகஸ்ட் 2025 காலை 9 மணி முதல் 10:20 மணி வரை நீங்கள் பூஜை செய்யலாம். மாலையில் பார்த்தீங்கன்னா 6 மணி முதல் 8 மணி வரை நீங்கள் பூஜை செய்யலாம். அந்த நாளில் ராகு காலம் வந்து 10:30 to 12, யமகண்டம் வந்து மதியம் 3 மணிலேருந்து 4:30 மணி மட்டும் இருக்குது. அதனால் இந்த இரண்டு நேரங்களை தவிர்த்து நீங்கள் நல்ல நேரமாக 9:15 10:30 மட்டும் நீங்கள் பூஜையை தொடங்கலாம். அடுத்து புனர்பூசை எந்த நேரத்தில் எந்த நாளில் வைக்கணும்னு நான் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அதாவது 3 நாளில் வைக்கிறவங்க எப்படின்னா வியாழன், வெள்ளி, சனி 3 நாளில் வைக்கணுங்க. இப்படி சனிக்கிழமை காலையில் நீங்கள் எந்த நேரத்தில் புனர்பூசை செய்யணும்னா அன்றைய தினம் நல்ல நேரம் பார்த்திங்கன்னா 7:45லேருந்து 8:45 வரை, மாலையில் பார்த்திங்கன்னா 4:45லேருந்து 5:45 வரை இருக்கின்றது. அதே மாதிரி கௌரி நல்ல நேரமும் 10:45லேருந்து 11:45 வரை இருக்கின்றது. ராகு 9 to 10:30, யமகண்டம் 1:30 to 3 மணி மட்டும் இருக்கின்றது. அதனால இந்த நாளில் புனர்பூசை செய்கிறவங்க 7:45லேருந்து 11:45 மட்டும் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். அதாவது 7:45லேருந்து 11:45 மட்டும் நீங்கள் புனர்பூசை செய்து முடிக்கலாம். அடுத்து வரலட்சுமி விரதத்தன்று எப்படி நாம் மகாலட்சுமி தாயாரை வீட்டிற்குள் அழைத்து வருவது, எப்படி வீட்டினுள் வழிபாடு செய்வது, என்னென்ன மந்திரங்கள் அர்ச்சனைகள் செய்ய வேண்டும், எப்படி கலசம் தயாரிப்பது, ஆராத்தி எடுப்பது, புனர்பூசை செய்வதுங்கிறத டீட்டெயிலாக நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேங்க. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க, ஓப்பன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்குங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரம் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி. வாழ்க வளமுடன்.